எப்படி எப்படியோ ஏதே ஆகுது விஜயகாந்த மடக்கிருந்து பாக்குறாங்க மடக்குங்க நிலையில நான் எதுல மடம் காசுல தானே நில உச்ச ஆக்கிரமிப்பு நில உச்ச வரம்பு நிலத்தை எடுத்துக்க என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா மக்கள் கொடுத்தது எடுத்து எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்கும்ல என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்கள் சட்டத்தில் இடம் இருக்கும்ல என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல அது கிடச்சா எனக்கு போதும் தான் இவ்வளவு பேர் இருக்க நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டேங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சு என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீ உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க செத்தா கூட அருணா கூட அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் போதைக்கிறான் காசு கிடையாது ஒண்ணு கிடையாது விஜயகாந்த் இப்படி எல்லாம் மிரட்ட நினைச்சா தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும் பெரிய ஓனர்களை பார்க்கணும் பெரிய அதிபர்களை பயம் இல்லை மக்கள்கிட்ட அவன் அவங்க ஓடுகூடிய செலவு நீங்க ஓட்டு போடுறீங்களா ஓட்டு போடலையா சொல்லுங்க என்டா காசு கிடையாது இப்படிதான் வரப்போ பாராளுமன்றதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்களும் கேட்குறாங்க ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே என்னுடைய பொருளாளர்களை என் தொண்டர்கள் தான் என்னுடைய தாய்மார்கள் சகோதரர் இவங்க தான் வேற யாரும் என்னுடைய பொருளாளர் கிடையாது இவங்களை நம்பி தான் நான் வரேன் நம்புறேன் என் மக்களை நம்புறேன் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் நான் ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும் இதுமேனே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன் நூற்றம்பது படம் நடிச்சு முடிச்சுட்டேன் உடனே என்ன நூற்றம்பது படம் நடித்த விஜயகாந்த் முதலமைச்சர் ஆசைப்படுறாருன்னா ஒருத்தங்க ஆயிரம் படத்தை நடித்தாங்க அவங்க என்னென்ன நான் அப்படி பேசலையே நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல நூற்றம்பது படம் நடிச்சுட்டேன் பாட்டு பாடிட்டேன் வசனம் பேசிட்டேன் பார்க்காத பணம் கிடையாது பார்க்காத புகழ் கிடையாது இதுக்கு மேலே நான் உன்னை ஆசைப்பட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது எந்த நேரமும் பதவி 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 பதவியை தக்க வைக்கிறது பார்க்கணும் இந்த பதவியை இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயா நல்லது செஞ்சா நான் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறேன் நான் எதற்காக போறேன் என்னவே இந்த மக்கள் தூக்கி பந்தாடிடுவாங்க போ போ வீட்டுக்கு போ நல்ல மனுஷன் இருக்காங்கன்னு சொல்லிப்பாங்களே நீங்க தான் நல்லவர்கள் இல்லாத அழிக்கிறீங்களே இன்னைக்கு கரண்ட் இருக்கா கிடையாது விவசாயிகளுக்கு என்ன சொல்லிருக்கீங்க தினந்தோறும் விவசாயி சாகிறேன் விவசாயத்துக்கு என்ன சொல்லிருக்கீங்க ஒன்னும் கிடையாது கடனை க கடனை கட்டாத கடனை கடை அந்த கடனை பார்த்தா பாதி திமுக அண்ணா திமுக காரணம் தான் கடனை கிடச்சிருக்கேன் இந்த தவிர உண்மையான விவசாயிகளுக்கு கடன் இருக்கா கிடையாது கூட்டுறவு சங்க கடன் நான் ஒரு திமுக அண்ணா திமுகன்னு வச்சிக்கேன் ஊராட்சி தலைவர் நானே ஒரு பத்து பேர் பேர்ல தான் நிலம் கொடுன்னு சொல்லி அவன் கடன் கொடுங்க இவங்க பத்து பேர் பேர்ல கடனை வாங்கி இவங்க ஒரு டிராக்டர் வாங்கிக்கிறது நாலு கிரஷர் ஏதோ ஒன்று வாங்கி போட்டு இதை கடனை கட்டிட கடனை கட்டாம இருப்பாங்க அவங்கள காணும் இந்த நேரம் அரசாங்கம் நாங்க கூட்டுறவு செங்க கடன் ரத்து போடுறோம் இவங்களுக்கு நிம்மதியா போகுது ஆக தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க உண்மையான விவசாயிகள் இந்த விவசாயத்திற்கு ஏதாவது முடிவு பண்ணுறாங்களா கேடைய கோதுமைக்கு மாத்திரம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்கி தரீங்க நெல்லுக்கு ஆயிரம் ரூபாய் கூடுனா ஐயோ தான் ஆயிரம் ரூபாய் கூடு விவசாயம் வாழணும் அதை நம்பி வாங்குற என் மக்களும் வாழணும் அதுதான் அரசாங்கம் நீ ஆட்சியாளருக்கு அர்த்தம் அதுதான் அர்த்தம் அது செய்ய அது செய்ய முடியாது என்ன விஜயகாந்தி செஞ்சிருவே நான் உங்களை மாதிரி எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு தடவை வேண்டுகா ஆட்சியை கொடுங்க எம்ஜிஆர் வந்து திருப்பி கொடுத்துருவா கேட்க மாட்டேன் தைரியமாக தேர்தலில் சந்திப்போம் மக்கள் முடிவு பண்ணி உட்கார வைக்கணும் அப்பனா அதை பண்றலாம் இல்லையான்னு பாரு நான் அப்படிலாம் பேசணும்னு நினைக்க வரல என்னுடையது என்ன என் மக்களுக்கு நல்லது என் தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டப்படுது தினந்தோறும் என்ன இன்னைக்கு வந்து கேஸ் அடுப்பு கொடுக்குறீங்க சந்தோஷம் ஆனா தினந்தோறும் அவங்க எதை குடு எதை எதை எடுக்க போறாங்க தினந்தோறும் அந்த சுள்ளி கிடச்சா போதும் அடுப்பு எரிச்சலாம் அச்சலாமா வீட்டு வேலைக்கு போகலாம் அது போகலாமா கிராமப்புற வேலைங்கிறாங்க எண்பது ரூபா சம்பளம் நூறு நாளைக்கு வேலை நூறு நாளைக்கு அந்த அதிகாரிகளே ஐம்பது நாளைக்கு வேலை பார்த்தது மாதிரி இவங்களே எழுதி கையெழுத்து போட்டுக்கிறாங்க அப்புறம் எங்கேயா என் மக்கள் வாழ்வாங்க என் மக்கள் நான் வறுமையை தான பார்ப்பாங்க ஆகநில சிந்திங்க மக்களை இந்த கட்சிகளுக்கு திரும்ப திரும்ப நீங்க ஓட்டு போடணுமா இல்ல திரும்ப திரும்ப இவங்களே தான் இல்ல இந்த ஆட்சியில உட்காரணுமா சட்டம் போட்டிருக்க தமிழ்நாட்டு தான் இவங்க தான் ஆளுனும் இவங்க தான் இந்த தமிழ்நாட்டின் பரம்பரையாளர்கள் ஏதாவது சட்டம் ஏற்றி இருக்கா சொல்லுங்க ওই তো চলে ওই তো

அல்லது முன்னேறி தெல்லம் ஆதி பகுதி உள்ளது கட்டணமாக மாணவர்கள் பாடல்கள் மச்சான் எனும் மண்ணும் மாணவியர்கள் சேர்ந்த இன்னொரு சொல்லும் வருவார் अच्छा या और लोग आएंगे एक और आएंगे एक और मार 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 Terima kasih telah menonton